Hello guys, welcome to my style channel. வாங்க இன்றைக்கி பாலக்கீரையில் எப்படி பூரி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கிலோ பாலக்கீரை எடுத்துக்கோங்க. அந்த இலையை மட்டும் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கோங்க. காம்பை வந்து கொஞ்சம் வந்து விட்டுருங்க. ரொம்ப காம்பை எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி நார் நாராக இருந்த மாதிரி இருக்கும். இது இளங்கீரையாக இருந்தால் அப்படி தெரியாது. நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு ரெண்டு மூணு தண்ணி விட்டு சூப்பராக கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா பாலக்கீரையில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுருக்கிறதுனால ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் இதை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து நீங்கள் நறுக்கி எடுத்துகிட்டு சின்ன ஜாரில் சேர்த்து அரைக்கிறனால அரைக்கலாம், இல்லை பெரிய ஜாரில் சேர்த்து அரைக்கிறனால. என்னோடய பெரிய ஜார் ரிப்பரு, அதனால் நான் ஜூஸர் ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, பத்து பல் பூண்டு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்து என்னோடய ஊருக்கு உரப்பு கம்மி தான், நீங்கள் உரப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூட ரெண்டு போட்டுக்கோங்க. சும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை குட்டியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தயிர் மெயின், தயிர் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சேர்க்காம சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிக்காத தயிராக இருக்கணும், ரொம்ப புளிச்சிடக்கூடாது. நார்மலாக காலையில் ஊற்றி ஈவினிங் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் தயிர். இல்லைன்னா நீங்கள் நேற்று உள்ளது முந்தா நாள் ஊற்றுனீங்கன்னா ஸ்மெல் வேறு மாதிரி வந்துடும். அப்படி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு மாவு சேர்த்து இதில் வந்து உப்பு போட்டுருங்க. மெயினாக உப்பு போட்டாலே தெரிஞ்சிடும். இது நமக்கு ஒரு கிரேவி ஃப்ளேவர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதை ஒரு ஸ்பூன்ட்டு கிண்டி விட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா. அப்புறம் தேவையான அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா பிசைய வேண்டியதான். நல்லா வந்து மாவு அரை கிலோ அளவுக்கு தாராளமாக பிசையலாம், கால் கிலோ கீரைக்கு. அப்படி அரை கிலோ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட வேண்டியதான். நான் இப்போ இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. பிசையும் போது எண்ணெய் அரை எதெல்லாம் அரைச்சனோ அதை மட்டும்தான் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து எண்ணெய் தடவி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெய் தடவி வச்சிட வேண்டியதான். இப்படி இது தாராளமாக அரை கிலோ மாவுக்கு கூடவே இருக்கும். இப்படி எண்ணெய் தடவி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுறலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து நம்ம பூரி பண்ண வேண்டியதான். பூரி பண்ணும்போது எண்ணெய் நல்லா ஹீட்டில் வச்சுக்கணும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகாமல் இருந்தது அப்படின்னா எண்ணெய் குடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எந்த பூரி பண்ணாலும் இது ஒரு டிப்ஸு. நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க குக்கிங்கில் அப்படின்னா பூரி பண்ணும்போது மட்டும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இல்லைன்னா பூரி எந்த பூரி செஞ்சாலும் எண்ணெய் குடிக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான்.
பாருங்கள், நல்லா உப்பி வரும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அந்த கீரை வாசனையோட ஜீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கறனால சாப்பிட செமையாக இருக்கும். இதுக்கு என்ன கேட்டால் எதுவுமே தேவைப்படாது சைடிஷ்ஷு. நான் தயிர் இருந்தாலே போதும், இல்லைன்னா வெள்ளரிக்காய் கேரட் போட்டு சலாத் கட் பண்ணி சாப்பிட்லாம். எங்கள் நார்த் இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா தயிர் வச்சே சாப்பிட்ருவாங்க. அப்புறம் வந்து இதுக்கு வந்து மாங்காய் சட்னி சூப்பராக இருக்கும், தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு குருமா மாதிரிலாம் நம்ம ஊர் மாதிரி வச்சா எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, நான் செஞ்சதில்லை. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, தக்காளி சட்னி பூரிக்கான்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க, ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். மாங்காய் சட்னி, சலாத்து, தயிர், இதில் வந்து நம்ம உரப்பு எல்லாமே சேர்த்துட்றோம் அப்படிங்கிறனால அது எக்ஸ்ட்ரா வந்து குருமா நமக்கு தேவைப்படாது. ஒரு சட்னிலேயே சாப்பிட்டா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாலக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்மளால் டெய்லி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பாலக்கீரை செஞ்சாலும் பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி செய்யும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு நம்ம வெறும் பூரியை செஞ்சு கொடுக்குறத விட இப்படி பாலக்கீரை பூரி செய்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.